உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். tenkasi அருகே சென்ற விரைவு ரயிலின் இரண்டு பெட்டிகளுக்கு இடையேயான இணைப்பு உடைந்ததால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழக கேரள எல்லைப் பகுதியான ஆரியங்காவு பதவிபுரம் பகுதியில் சென்றபோது ரயில் சேவையானது பாதிப்படைந்திருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சார்லதா. அதாவது கேரள மாநிலம் குருவாயூர் குருவாயூரிலிருந்து மதுரை நோக்கி வந்து கொண்டிருந்த பயணிகள் ரயிலானது தமிழக கேரள எல்லை பகுதியான ஆரியங்காவு பகவதிபுரம் இடையே வந்து கொண்டிருந்த போது திடீரென இரண்டு பெட்டிகளுக்கு இடையேயான இணைப்பானது உடைந்துள்ளது. இந்த நிலையில் ரயிலில் இருந்து பயங்கர சத்தம் கேட்டவுடன் ரயிலின் ஓட்டுநர் சுதாரித்துக் கொண்டு உடனடியாக ரயிலை பாதி வழியில் நிறுத்தி ரயில் பெட்டிகளை சோதனை செய்துள்ளார். அப்பொழுது இரண்டு பெட்டிகளுக்கு இடையேயான இணைப்பானது உடைந்திருந்த நிலையில் அதனை தற்காலிகமாக சரி செய்து ஓட்டுநர் அந்த பகுதி மலைப்பகுதி என்பதால் அங்கிருந்து ரயிலை குறைந்த வேகத்தில் இயக்கி செங்கோட்டை ரயில் நிலையம் கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் தற்போது செங்கோட்டை ரயில் நிலையத்தில் உடைந்த இணைப்பானது சரி செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த பாதிப்பின் காரணமாக முப்பது நிமிடங்களுக்கு மேலாக ரயிலானது தாமதமானதால் ரயில் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கும் அச்சத்திற்கும் உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக மலைப்பகுதியில் ரயிலானது வந்து கொண்டிருந்த போது இந்த பாதிப்பு ஏற்பட்டவுடன் சுதாரித்துக் கொண்ட ரயிலின் ஓட்டுநர் ரயிலை உடனடியாக நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சார்லதா.
இச்சம்பவம் குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.